அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேசுகிறது பேச்சும் மூச்சும். மூச்சுனால தான் உயிர் வாழுது அனைத்து ஜீவன்களும். நம்மளும் அப்படி தான். மூச்சு தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் பேச்சு. ஃபஸ்ட்டு மூச்சு, மூச்சுனால் வந்த உயிர், மூச்சு தான் வாழ வைக்குது நம்மளை முதல்ல. அப்புறம் பேச்சு. மற்ற ஜீவராசிகளுக்கு சத்தம், பறவைகள் இசை மாதிரி ஒலி எழுப்பும், மிருகங்களும் சில ஒலி எழுப்பும், அது பேச்சுன்னு வச்சுக்கலாம். நமக்கு வந்து ஆறு அறிவு இருக்கிறதுனால அதை நம்ம பேச்சாக மாற்றிட்டோம், அது சத்தமாகவே வச்சுருக்கு. இசை, குயில் அழகாக கூவும், கிளி அழகாக சத்தம் போடும். ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு சத்த வடிவம் இருக்குது. அது அதோடைய பேச்சு, அதில் உள்ள மாடுலேஷனை வச்சு அந்த இனம் கண்டுபிடிக்குது. யானை சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு இன்னொரு யானை கண்டுபிடிக்கும், கிளி சந்தோஷமாக இருக்கா இன்னொரு கிளி கண்டுபிடிக்கும், பறவைகள் சந்தோஷமாக இருக்கான்னு இன்னொரு அதோடைய சேர்ந்த பறவை கண்டுபிடிக்கும். ஸோ மூச்சும் பேச்சும் தான் முதல்ல முக்கியமான விஷயம். ஆமாம், மூச்சு, அப்புறம் பேச்சு. அது என்ன பேச்சு? ஆமாம், ஒருத்தனுடைய வாய்மொழியை வச்சு தான் நல்லவனா கெட்டவனா, ஒரு வாய்மொழியை வச்சு தான் அவன் பேசுகிறத வச்சு தான் அவன் அறிவாளியா அறிவில்லாதவனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். இப்போ காலேஜில் மட்டும் என்ன நடக்குது? வைவா வைக்கிறாங்க, அதில் நம்ம என்ன சொல்கிறோம், ஏது சொல்கிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்து தானே, ஓ நல்ல ஸ்டூடெண்ட்டு, அற்புதமான மார்க் போடுறாங்க. அது மாதிரி லெக்சரர், அவர் அந்த லெக்சரர் அவர் அவர் பா எப்படி ரெஸ்பெக்ட் வருது, அவர் நமக்கு போதிக்கிற விதத்தை பார்த்து, ஓ அழகாக சொல்கிறாரு, சொல்லிக் கொடுக்குறாரு, அவர் பேசுகிறதெல்லாம் புரியுது, நம்ம சப்ஜெக்டில் நம்ம டெவலப் ஆகிறோம் தெரிஞ்சு தானே அவரை நம்ம மதிக்கிறோம். ப்ரொஃபஸர். ஸோ ஒரு இன்ட்ரு ஒரு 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 கம்பெனியில் ஒரு வேலைக்கு எடுத்தால் கூட முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி வேலைக்கு முதல்ல ஒரு கம்பெனியில் எடுக்கிறாங்க, நம்மளுடைய பேச்சு திறமையை வச்சு தான். சர்டிஃபிகேட் ஒரு பக்கம் பேசுவோம், அந்த சர்டிஃபிகேட்டில் உள்ளதெல்லாம் உண்மையான நம்ம மெய்ப்பிக்கிறது எது, நம்மளை மெய்ப்பிக்கும், அவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணுறது எது ப்ரூவ் பண்ணும், நம்ம அவங்க கேட்குறதுக்கு பண்ணுற ஆன்சர், நம்ம சொல்கிறத வச்சு தான் பேச்சு. ஸோ பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கோர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, கோர்ட்டுக்கு வருவாங்க, அந்த லா அந்த வக்கீலுடைய வாதம், அந்த பேச்சு, அதை வச்சு தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார் நீதிபதி. உலகம் முழுக்க உள்ள நடைமுறை தான் இது. ஸோ அப்போ பேச்சுங்கிறது இந்த மூச்சுக்கு நிகராக எவ்வளோ முக்கியம்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த பேச்சை வளர்க்குறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம். சிறந்த பேச்சாளர்கள் அது வேறு, அவங்க போய் பொதுவாக எல்லாத்தையும் பேசுவாங்க, அதை வச்சு தான் நம்ம அவங்க தலைவர் எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க, அவங்கள தலைவர்கள்ங்கிறோம். அவங்கள ஒரு கூட்டம் ஃபாலோ பண்ணும், அவங்கள வந்து த நிறைய தொண்டர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவர் தலைவராகிறார். அது மாதிரி நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் தலைவராகிறோன்னா கூட அவருடைய அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த பர்ஃபார்மன்ஸ் எது வழியாக தெரியும்? முதல்ல பேச்சு, அப்புறம் செயல். சில பேர் வெறி வெட்டியாக பேசுவாங்க, நிறையா பேசுவாங்க, அறிவே இருக்காது, ஆனால் பேசுவாங்க. செயல்னு வந்தால் முடியாது. நான் அவங்கள பற்றி பேசலை. நம்ம நாட்டில், நம்ம ஊரில் வாய் சொல் வீரர்கள் தான் அதிகம். பல விஷயத்தில் சயின்டிஸ்ட்டை விட பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் கிட்ட போய் அவங்கள நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா வேலைக்கே ஆகாது. ஸோ அதனால் பேச்சு முக்கியம், அந்த பேச்சின் மூலமாக உள்ள செயலும் முக்கியம்.
சில பேர் அருமை, நான் பேச்சு முக்கியம்னா என்ன, ஒரு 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 சயின், ஒரு மேக்ஸ், ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு ஃபிசிக்ஸ், ஒரு சர்ஜரி, ஒரு medicine, okay, I T, computer science, இந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் எவ்வளோ வந்துடுச்சு. அதை அவங்க பேசுனா வாய் வழியாக அது பல பேருக்கு பயன்படணும், பல பேர் புரிஞ்சுக்கணும், அது சயின்ஸை வளர்க்கணும், எல்லோரையும் வளர்க்கணும். அவங்கள தான் அறிவாளி. அந்த பேச்சு தான் முக்கியம். இந்த திண்ணைக்கு திண்ணைக்கு உட்காந்து திண்ணைக்கு திண்ணைக்கு உட்காந்து அற்புதமான விஷயம் பேசின மகானுங்க மக்களும் இருக்காங்க. சும்மா இப்போ ரோடுக்கு ரோடு ரொம்ப கேவலமாக ஒன்றுமே இல்லாத விஷயம்லாம் பேசிட்டு போகிறாங்களே, நான் அவங்கள பற்றி பேசுகிறேன். ஸோ பேச்சு ரொம்ப முக்கியம், மூச்சு முக்கியம். பேச்சு முக்கியத்தினால தான் உலகத்தில் நல்ல விஷயம் நடக்குது, சயின்ஸ் வளருது, அறிவியல் வளருது. ஒரு ஞானி எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவர் அழகாக பேசி அதை கேட்குறப்ப நமக்குள்ள என்ன மாற்றம் நடக்குது. ஒரு மகானியும் அப்படி தானே, கரெக்டாக இருக்கா, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு வச்சு தானே ஒரு ஒரு ஞானி ஒரு மகானை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஒரு சித்தரை எல்லோரும் ஃபாலோ பண்ணுறீங்க. அதனால் அந்த பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம குழந்தை அருமையாக படிக்கணும், சிறந்த ஆளாக வரணும் அப்படின்னா, அது அந்த குழந்தை அருமையாக படித்து அற்புதமான ஒரு டீச்சர்ஸ்ட்டை படித்து ஒரு குருமாட்ட படித்து வந்து அந்த குழந்தையோடைய பேச்சிலே தெரியும், இது அறிவாளி, இந்த குழந்தைக்கு அறிவு இல்லை. சோஷியாலஜி, சோஷியல்லையும் அந்த குழந்தை பேசுகிறத வச்சு கண்டுபிடிக்கலாம், அறிவியலை பேசுறத வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ பேச்சு முக்கியம். அதுக்காக தான் நம்ம எல்லோரும் உழைக்கிறோம். ஸ்கூலு நல்ல ஸ்கூலில் சேர்க்குறோம், நல்ல காலேஜில் சேர்க்குறோம், நல்ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஸோ பேச்சு அவ்வளோ முக்கியம், வாய் வழியாக வர்ற சொல். நல்லது, எல்லாம் செட்டில் ஆகிடுறோம், பண்ணிடுறோம். இந்த மூச்சு ஏன் முக்கியம்னு சொன்னோன்னா, அந்த மூச்சை நம்ம கவனிச்சோம்னா தான் விபாசனா. இருதயத்தோட சத்தத்தை கவனிச்சோம்னா தான் விபாசனா. அந்த மூச்சை கவனிச்சாலே இது என்னால் நடக்கவில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு எல்லாருக்கும் வந்துருமா இல்லையா? இப்போ நம்ம இழுத்து மூச்சு விடுறது நமக்கு யாருக்குமே தெரியாது, ஆனால் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. அப்போ இந்த மூச்சுங்கிறது இந்த பேச்சுக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட். நம்மளை மற்றவங்க மதிக்கணும், பண்ணணும், ரொம்ப டீசன்ட் வேர்ட்ஸ் பேசணும். ஒரு நல்ல அறிவார்ந்த சமுதாயத்தில் போனால் நம்ம அட்டகாசமாக பேசி நம்ம ஒரு அறிவாளின்னு ப்ரூவ் பண்ணணும்னு கொடுக்குற முக்கியத்துவம் ரொம்ப நல்லது தான். அதனால தான் உலகம் நிலைக்குது, அறிவியல் வளருது, விஞ்ஞானம் வளருது, எல்லாம் வளருது, ஆன்மீகம் வளருது. மக்களுக்குள்ள ஒரு நல்லிணக்கமான, ஒரு தவறாக பேசின ஒரு மனுஷனால் ஒரு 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 இனமே அழிஞ்சிடும். அற்புதமாக பேசுகிற ஒரு மனுஷனால் பல இனங்களுக்குள்ள நல்ல ஒரு இருக்கிற அந்த ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் கூட மாறி அவங்களாம் அற்புதமாக வாழ்வாங்க. மகாத்மா காந்தி மாதிரி சில அற்புதமான பிறவிகளால் சமுதாய நல்லிணக்கம், அந்த மாதிரி விவேகானந்தர் மாதிரி உத்தமமான சில மகான்களால், எத்தனையோ மகான்கள் இருக்காங்க. எல்லா சமுதாயமும் எல்லா சமுதாயமும் ரொம்ப அற்புதமாக நல்லிணக்கத்தோடு வாழ்கிறாங்க. அது மகிழ்ச்சி. அப்போ அந்த பேச்சுங்கிறது எவ்வளோ முக்கியம் பாருங்கள். அதனால் நம்ம எல்லாம் நல்ல வார்த்தையை பேசுவோம், நல்லது சொல்லுவோம், எல்லாருக்கும் நல்லது செய்வோம். அதனால் வார்த்தை முக்கியம். நம்ம வள்ளுவரே சொன்னார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிங்கிற அந்த வாயை பயன்படுத்தி கெட்டவைகள் எதையுமே பேச வேணாம், நல்லவைகளை மட்டும் பேசுவோம், சமுதாயத்திற்கு பயன்படுற மாதிரி பேசுவோம், அறிவியலுக்கு ப முன்னேற்றம் வர்ற மாதிரி பேசுவோம். அதே மாதிரி அந்த பேச்சுக்கு மூலாதாரமானது மூச்சு. மூச்சு இல்லைன்னா பேச்சே வராது. அந்த மூச்சை கவனிக்கிறது தான் விபாசனா. அந்த மூச்சை நம்ம வந்து ப ஒரு ஒரு நிலைக்கு ஒரு ஒழுங்குபடுத்துறது தான் பிராணாயாமம்.
ஸோ தியானம் பண்ணுறதன் வாயிலாக நம்முடைய மூச்சு தானாக அடங்கி அது ஒரு அற்புதமான செயல்பாட்டுக்கு வந்து இருதயத்தின் இயக்கமும் அற்புதமாக இருந்து மூளையின் இயக்கமும் அற்புதமாக இருந்து நம்ம உடம்புல உள்ள அத்தனை உறுப்புகளும் அற்புதமாக இயங்கும். அதனால தான் தியானம் செய்யணும்னு நம்ம பிரதானப்படுத்தி சொல்கிறோம். ஸோ மூச்சு கட்டுப்படுத்தும் தியானத்தை பழகுங்கள். பேச்சை கட்டுப்படுத்தி நல்லவைகளை சொல்லுங்கள், நல்லவைகளை பேசுங்கள். வாழ்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.